Hi friends, welcome to Atman Tech. நம்ம ஆதார் கார்டை பற்றின நியூஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்துட்டு ஆதார் கார்டு வந்து வச்சுருப்பீங்க. அந்த ஆதார் கார்டு எதுக்குன்னா அவங்களோட தனி அடையாள ஒரு இந்தியன் குடிமகனுக்கான அடையாளமாக வந்து இதுவும் பார்க்குறாங்க. யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து இந்த ஐடி கார்டை வந்து நமக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு aadhar கார்டை வந்துட்டு ஃபோட்டோ ஷீட்டில் மட்டும்தான் பிரிண்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இப்போ நம்மளுக்கு எப்படி voter ID, passport, driving licence எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி பிவிசி ஆதார் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆதார் கார்டு இருக்குது. அந்த பிவிசி ஆதார் கார்டை வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். முதல்ல பிவிசி அட்டை அப்படின்னா, ஆதார் பிவிசி அட்டை என்பது வந்து ஒரு தனிநபர்கள் வந்து தங்களுடைய வாலெட்களில் வைத்துக் கொள்றதுக்கு வகையில் வடிவமைக்கப்பட்ட சிறிய அளவிலான ஒரு ஆதார் அட்டை தான் இது. ஆதார் பிவிசி அட்டையில் வந்து டிஜிட்டல் முறையில் கையெழுத்திடப்பட்ட QR கோடு, அப்புறம் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ஆஃப்லைன் வெரிஃபிகேஷன் செயல்முறையில் தகுந்த எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆதார் பிவிசி அட்டை வந்து எப்படி பெறுவது அப்படின்னா, தனிநபர்கள் வந்து ஆதார் பிவிசி அட்டை பெறுவதற்கு அதிகாரப்பூர்வமான உதயின்னு சொல்கிற அந்த வெப்சைட்டுக்கு நம்ம வந்து போகணும். அப்படி நேரடியாக ஆதார் சேவை மையத்திற்கு அணுகியோ அல்லது எம் ஆதார் அப்ளிகேஷன் அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தியோ வந்துட்டு இந்த பிவிசி கார்டை வந்து நம்ம வாங்கலாம். கூடுதலாக பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர் அல்லது இமெயில் போன்றவற்றை வந்து நம்ம கட்டாயம் வந்து பயன்படுத்த வேணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த பிவிசி கார்டை வந்து வாங்க முடியும். நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு 5லிருந்து 7 நாளுக்குள்ளே வந்து இந்த pvccard வந்து உங்களுடைய அட்ரஸ்க்கே வந்துட்டு டெலிவரி பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட் வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த கார்டு எதுக்காக அப்படின்னா கொரியருக்காகவும் அதுக்கப்புறம் அந்த கார்டோட வேல்யூக்காகவும் வாங்குறாங்க. இப்போ நம்ம பிவிசி கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய ஃபோனில் எம் ஆதார் அப்ளிகேஷனை வந்துட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் ஆதார் எண் அல்லது உங்களின் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட ஓடிபி வந்து நம்ம லாகின் பண்ணணும். லாகின் செஞ்சவங்க ஆர்டர் pvccard அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். ஆர்டர் பக்கத்தில் கவனமாக உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட பெயர் மற்றும் முகவரி விவரங்களை வந்து இங்கே நீங்கள் கன்ஃபார்ம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருந்தது அப்படின்னா பிவிசி அட்டை ஆர்டர் செய்வதற்கான கட்டணம் 50 ரூபாயை வந்து நீங்கள் பே பண்ணணும். இதை வந்து நம்ம எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா debit card, credit card, UPI போன்ற பேமெண்ட் ஆப்ஷன் எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து அமௌண்ட் பே பண்ணிடலாம். பே பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட் செயல்முறை வந்து நிறைவு செய்கிற வரையும் ஸ்க்ரீனை வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நம்ம பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜஸ் வந்து கம்ப்ளீட் ஆனவுடனே பேமெண்ட் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய விண்ணப்ப நிலையை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு சேவை கோரிக்கை எண்ணை வந்துட்டு அவங்க வந்து உங்களுடைய மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம வந்து ட்ராக்கிங் பண்ணி என்னென்ன பர்பஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். வித்தின் 1 வீக்கில் உங்களுக்கு வந்து ஆதார் PVC card வந்து உங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கு, அதாவது அந்த ஆதார் கார்டில் நீங்கள் என்ன முகவரியை நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்களோ அதே அட்ரஸ்க்கு வந்துட்டு கொரியரும் அனுப்பிடுவாங்க. நானும் இந்த pvccard aadhar card தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து வச்சுருக்க நார்மல் ஃபோட்டோ ஷீட்டில் யூஸ் பண்ணுற பிவிசி கார்டை விட ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். அது வந்து லுக்காகவும் இருக்கும். நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஒரு ஃபோட்டோ ஷீட்டில் வந்துட்டு லேமினேட் பண்ணி அதை கட் பண்ணி நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பிவிசி கார்டே வந்து உங்களுக்கு உடைய எல்லா தேவைக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்டை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 50 ரூபா வந்து முதல்ல வந்து அமௌண்ட் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் 50 ரூபா பண்ணிட்டாங்க. வித் ஆல் சர்வீஸ் சார்ஜ் எல்லாமே சேர்த்து 50 ரூபா தான். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மெசேஜ் சொன்ன எனக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.